முடி திடீரென நரைக்குதா? உதடு வறண்டு கொண்டே இருக்கா? அப்போ உடல் காட்டும் எச்சரிக்கை என்ன தெரியுமா? உடல் நமக்கு முன்கூட்டியே பல எச்சரிக்கைகளை கொடுக்கிறது. ஆனால் அவற்றை நாமே சாதாரண மாற்றங்களாக எடுத்து கடந்து செல்கிறோம். முடி திடீரென நரைத்தல், நகங்கள் உடைதல், காலையிலேயே எழுந்ததும் சோர்வு, நாள் முழுக்க தூக்கமாய் இருப்பது, உதடு வறண்டு போவது போன்றவை சாதாரணம் அல்ல. உடலில் முக்கிய சத்துக்கள் குறைவது, இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவது, ஹார்மோன் பிரச்சனை போன்றவைகளாக இருக்கலாம். இளம் வயதிலேயே முடி நரைத்தால் அது அழகு மாற்றம் மட்டுமல்ல, உடலில் பி வகை சத்துக்கள் குறையும் பொழுது முடியின் நிறத்தை வழங்கும் இயற்கை பொருள் உருவாவதில் குறைவு ஏற்படும். தொடர்ந்து ஜங்க் உணவு, அதிக தேநீர், காஃபி, கீரை, பழம் இல்லாத உணவு இவை பிரச்சனைக்கு காரணம். இதை புறக்கணித்தால் சோர்வு, மன அழுத்தம், கவனக்குறைபாடு போன்றவை அதிகரிக்கும். நகங்களில் கோடு தோன்றுதல், உடைதல் போன்றவை கால்சியம், இரும்புச்சத்து, தாது சத்துக்கள் குறைவின் அறிகுறிகள். இது எலும்பு பலவீனம் தொடங்கும் முன் உடல் தரும் எச்சரிக்கை. பலர் இதை அழகு குறைபாடாகவே நினைத்து விடுகிறார்கள். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை சத்து பரிசோதனை செய்வது அவசியம் என்பதே நிபுணர்களின் கருத்து. சிலருக்கு எப்போதும் வயிறு வீக்கத்தோடு இருக்கும் உணர்வு இருக்கும். இது வெறும் வாயு பிரச்சனை இல்லை. குடல் உள்ளே உள்ள நன்மை உயிர்களின் சமநிலை குலைந்துள்ளதாக காட்டும். இதனால் மலச்சிக்கல், சீரற்ற மாதவிடாய், ஜீரண கோளாறு போன்றவை ஏற்படும். கீரை, பழம், முழு தானியம் இல்லாத உணவே இதற்கு காரணம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் ரத்தம் மிகுதியாக வருவது இயல்பல்ல. இது இரும்பு சத்து வேகமாக குறைவதற்கான அடையாளம். இதை அலட்சியம் செய்தல் தலை சுற்றல், சோர்வு, நிறமங்குதல், மூச்சு திணறல் போன்றவை வரும். ஆண்டுக்கு ஒரு முறை இரும்பு சத்து பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியம். நாள் முழுக்க சோர்வு, தூங்கி எழுந்ததும் புத்துணர்ச்சி இல்லாமல் இருப்பது பி வகை சத்துக்குறைவு, இரத்த ஓட்டக்குறைவு அல்லது தைராய்டு சீர்கேட்டை காட்டும். எடை குறையாமலும் அதிகரிக்காமலும் இருப்பதும் உடலில் சர்க்கரை கட்டுப்பாடு பாதிக்கப்பட்டதற்கு சிக்னல். இதை புறக்கணித்தால் சர்க்கரை நோய், இதய நோய் அபாயம் அதிகரிக்கும். கைகள், கால்கள் எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருப்பது தைராய்டு அல்லது இரத்த ஓட்ட கோளாறு, வாய்ப்புண்கள் அடிக்கடி தோன்றுவது, நிறமுள்ள காய்கறிகள் வழியாக கிடைக்கும் சத்துக்கள் குறைவாக இருப்பதற்கான சுட்டி. பலர் இவற்றை சிறிய பிரச்சனை என்று சொல்லி புறக்கணித்தாலும் மருத்துவர்கள் இதை ஆரம்ப எச்சரிக்கை என வலியுறுத்துகின்றனர். உதடு அடிக்கடி வறண்டு போனால் ஒவ்வொருவரும் இந்த அறிகுறியின் காரணம் வேறுபடும். சிலருக்கு இது உடல் நீர் சத்து குறைவின் அறிகுறி, இன்னொருவருக்கு இரத்த ஓட்ட சீர்கேடு, சத்து குறைவு அல்லது உடல் வெப்பம் அதிகரிப்பின் சிக்னல் ஆகவும் இருக்கலாம். சில நேரங்களில் சிறிய நோய் போல தோன்றும் இந்த மாற்றம் சிலருக்கு தைராய்டு நிலை மாற்றம் அல்லது குடல் பிரச்சனையின் மறைமுக எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். அதனால் சமூக ஊடக வீடியோக்கள், ரீல்கள் பார்த்து தானாக மருந்து தடவுவது பாதிப்பு தரக்கூடியது. உதடு அடிக்கடி வறண்டு போனால் உடலில் ஏதோ கூறிக்கொண்டிருக்கிறது என்பதை கவனிக்கணும். காரணம் தெளிவாக அறிந்து உரிய சிகிச்சை பெற மருத்துவரை சந்திப்பதே பாதுகாப்பான வழி என நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள்.